அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபிமார் அல்லாஹ்வுடைய நண்பன் மற்றும் நபிமார்களின் தந்தை என்று அவரோட சிறப்பு பெயர். அவர் அவருடைய பெயர் வந்து குரான்ல நூத்தி அறுபத்தி ஒன்பது முறை வந்திருக்கு. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு தான் பார்க்குறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட தந்தை வந்து சிலைய வந்து அவரோட காலத்துல வந்து சிலைய சிலையை தான் அல்லாஹ்னு சொல்லிட்டு நம்புவாங்க. இ- இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பிறந்த உடனே அதெல்லாம் பிடிக்காது. அவங்க அப்பா கிட்ட கேட்கும்போது இந்த சிலையெல்லாம் தான் நம்மளோட கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அவங்க அப்பவே வெறுத்துட்டாங்க. அவங்க வெறுக்கும் போது ஒரு கோயிலுக்கு கூட்டு போறாங்க அவங்க அப்பா. அப்போ வந்து கோயிலுக்கு கூட்டு போகும்போது அங்க நிறையா நிறைய சிலைலாம் இருக்கு. அந்த சிலை இருக்கும்போது அவங்களுக்கு மரத்தாலையும் கல்லாலையும் செஞ்ச நிறைய சிலை இருக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறமா அவங்க அப்பா வந்து ஒரு ஒரு திருவிழாக்கு கூப்பிடுறாங்க. அந்த திருவிழாக்கு போகும்போது அஹ் அவங்க அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நான் வரல, நான் நான் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட அவங்க வந்து ஒரு அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட தா அப்பா வந்து ஒரு ரூம்ல வந்து எல்லாவோட சிலையும் இருந்தது. அந்த சிலை கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் உடச்சிட்டாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க உடச்சிட்டு அந்த கோடாரி வந்து ஒரு பெரிய சிலை மட்டும் வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல மட்டும் அப்படியே வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வாழ்க்கையிலே மூணு பாயிண்டா சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் தான் இது. அவங்களுடைய அவங்க ஊர் மக்கள்லாம் வந்து பார்க்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தானே நம்ம அல்லாஹ்வை வணங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விசாரிக்கும் போது நான் பண்ணல, இந்த சிலை தான் இருக்கு, இந்த சிலை கிட்ட கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த சிலை அந்த ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க, இந்த சிலையால ஒண்ணுமே பண்ண முடியாது, இது இதால பேசக்கூட முடியாது, இதால சுயமா உளுந்தா கூட நிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா. அப்போ வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதுதான் இதுதானே நானும் சொன்னேன், இதுக்குதான் என் மேல கோவப்பட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களோட ஊர் மக்கள்லாம் ரொம்ப அஹ், அதிர்ச்சியா நிக்கிறாங்க. அப்புறமா வந்து நம்ம இங்க இருந்தா அல்லாஹ் இஸ்லாமா மாத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா போயிட்டு ஒரு மலையில நிக்கிறாங்க. அந்த மலையில நிக்கும் போது நிலா வருது. நிலா தான் நம்மளோட கடவுளா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா நிலா போயிட்டு ஸ்டார்ஸ் வருது. அந்த நட்சத்திரம் தான் கடவுளா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா அதுவும் மறைஞ்சிட்டு சூரியன் வருது. சூரியனும் அப்புறமா மறைஞ்சிருச்சு. அப்புறமா மரத்தடியில உட்காந்துட்டு நம்மளோட அல்லாஹ் தான், நம்மளுக்கு அல்லாஹ் மட்டும்தான் இருக்காங்க, நம்மளோட அல்லாவோட அடிமை, அல்லாவோட தூதரா இருந்து நம்ம தான் எல்லாரும் முஸ்லீம் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா வந்து இந்த சிலையெல்லாம் உடச்சதுக்கு அவங்க ஊர் மக்களோட ராஜா இருக்காங்களா, அவங்க வந்து அவங்கள வந்து நெருப்பு குண்டத்துல போட போறேன்னு சொல்லிட்டு நெருப்பு குண்டத்துக்கிட்ட போறாங்க. போ போடும்போது போட்டுறாங்க. அப்புறமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அவங்க போடும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உன்னை காப்பாத்தவா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து ஜிப்ரீல் அலை அதுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேணாம், நான் அல்லாஹ் நம்புறேன், நான் அல்லாஹ்வோட தூதர், நான் எப்பவுமே அல்லாஹ் தான் நம்புவேன், நான் உளுந்தா நான் எனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஜிப்ரீல் அலஹி அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொல்றாங்க. அப்புறமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிடுறாங்க. அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் உளுந்துடுறாங்க. உளுந்துட்டு அப்புறமா அவங்க கை கால் கட்டி வச்சிருந்த கயிறு மட்டும்தான் எரிஞ்சிச்சு, மற்ற எதுவுமே எரியல. அப்புறமா அவங்க நெருப்பு கொஞ்சம் நேரத்துல ஏ முடிஞ்சிட்ட அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏஞ்சி நிக்கிறாங்க. நிற்கும் போது மக்கள்லாம் வந்து இவங்க தான் அல்லாஹ்னு நினச்சிக்கிறாங்க. அவங்க நினைக்கும் போது நானும் முஸ்லீம் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்புறமா நம்ம வேற ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போகும்போது ஒருத்தவங்க லூதுன்னு ஒருத்தவங்க, இன்னொருத்தவங்க சாரான்னு ஒருத்தவங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் முஸ்லீம் ஆறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முஸ்லீம் ஆயிட்ட அப்புறமா வேற ஊருக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து உங்க வீட்டுல வந்து பர்மிஷன் கேளுங்க அப்படின்னு கேட்டு விட்டுடுறாங்க. அப்போ வந்து லூது வீட்டுல வந்து அவங்க அப்பா வந்து சம்மதிக்கல அப்படின்னு அப்படி அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்து சொல்றாங்க, இவங்க நான் எங்க அப்பா சம்மதிக்கல, நான் முஸ்லீமா தான் இருப்பேன், நான் இரு நான் வாழ்ந்தா முஸ்லீமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறமா சாராவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் எந்த எல்லா ஊருக்கும் போறாங்க. சில வருடம் ஆயிட்ட அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சாராவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா கொஞ்ச நாள் ஆகுது, அவங்க முஸ்லீமாவே வேற யாரும் முஸ்லீம் ஆகவே இல்லை. அப்புறமா ஒரு நாட்டுல வந்து ராஜா வந்து இவங்களாம் யாரு முஸ் புதுசா போறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்கள கூப்பிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் கூப்பிடுறாங்க. அவங்க கூப்பிட்டு நீங்க உங்க கூட வந்த பெண் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க வந்து என்னோட சிஸ்டர் அப்படின்றாங்க. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செகண்ட் பொய். இது சொல்லிட்ட அப்புறமா சரி போ அப்படின்றாங்க. மறுநாள் வந்து சாரா சாராவை கூப்பிடுறாங்க. சாரா மட்டும் போறாங்க. அவங்க போகும்போது அந்த ராஜா வந்து அவங்க டச் பண்ண பாக்குறாங்க. அவங்க டச் பண்ணும்போது அந்த ராஜாவுடைய கை அப்படியே நின்றுது. அப்புறமா சாரா அப்புறமா கொஞ்ச நாள் ஆகுது. அவங்க முஸ்லீமாவே வேற யாரும் முஸ்லீமாகவே இல்லை. அப்புறமா ஒரு நாட்டுல வந்து ராஜா வந்து இவங்களாம் யாரு முஸ் புதுசா போறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்கள கூப்பிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் கூப்பிடுறாங்க. அவங்க கூப்பிட்டு நீங்க உங்க கூட வந்த பெண் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க வந்து என்னோட சிஸ்டர் அப்படின்றாங்க. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செகண்ட் பொய். இது சொல்லிட்ட அப்புறமா சரி போ அப்படின்றாங்க. மறுநாள் வந்து சாரா சாராவை கூப்பிடுறாங்க. சாரா மட்டும் போறாங்க. அவங்க போகும்போது அந்த ராஜா வந்து அவங்க டச் பண்ண பாக்குறாங்க. அவங்க டச் பண்ணும்போது அந்த ராஜாவுடைய கை அப்படியே நின்றுது. அப்புறமா சாரா சாரா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி கேக்குறாங்க. அவங்க பிரார்த்தனை பண்ணிட்ட அப்புறமா கை விடிச்சு, கை வந்து எப்பயும் போல ஆயிடுச்சு. அப்புறமா திருப்பியும் கை வைக்க பாக்குறாங்க. திருப்பியும் கை அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. திருப்பியும் சாரா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்றாங்க. அவங்களும் பண்ணிட்டாங்க. அவங்க அவங்களுக்கும் கை விழுந்துச்சு. இனிமேட்டு இந்த மாதிரி பண்ண மாட்டோம், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கிட்ட ஒருத்தவங்களை வந்து முஸ்லீம் ஆக்குறாங்க. அவங்க பேர் வந்து ஹாஜிரா அம்மையார். அவங்கள வந்து கூட்டு போறாங்க. அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்துட்ட அப்புறமா சாரா சாரா கிட்ட கேக்குறாங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்படிலாம் சொன்னாங்க. சொல்லும் போது சரின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து குழந்தை பெக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துதான். அதனால சாரா அலைஹிஸ்ஸலாம் சாரா சொன்னாங்களா, நம்மளுக்கு வயசாயிடுச்சு, இதுக்கு மேல குழந்தை வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சாரா சாரா சொன்னாங்களாம், நீங்க போயிட்டு ஹாஜிரா அம்மையார கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்ட அப்புறமா அவங்களுக்கும் ஒரு ஆம்பளை குழந்தை ஆம்பளை குழந்தை பிறக்குது. அவங்க பேர் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்க அல்லாஹ் அவங்க சொல்றாங்க, கனவுல வந்துதான் நீ போயிட்டு உன்னோட ஹாஜிரா அம்மையாரும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலையும் நீ போயிட்டு பாலைவனத்துல விட்டுட்டு வந்துடு, தனியா விட்டுட்டு வரணும், வெறும் பேச்சு மூலமா தண்ணியை மட்டும்தான் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கனவு அதே தான் வந்தது. அதனால அந்த மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சரின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. விட்டுட்டு வரும்போது ஹாஜிரா அம்மையார் வந்து ஓடி வந்து, நீங்க எதுக்கு இப்படி பண்றீங்க, எங்களை எதுக்கு தனியா விடுறீங்க, அல்லாஹ்வோட கட்டளையா இது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா அவங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அந்த பேச்சு மரம் தண்ணியெல்லாம் காலி ஆயிடுது. காலி ஆயிட்ட அப்புறமா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் ரொம்ப அழுகுறாங்க. ரொம்ப அழுது அழுகுறாங்க. அவங்க ஊர் ஊரா தேடுறாங்க தண்ணி. அப்புறமா ஒரு வானவர் வந்து அல்லாஹ் அனுப்பிச்சுட்ருக்காங்க வானவரை. அவங்க வந்து ஒரு க குளத்தை ரெடி பண்ணி அவங்க வந்து அங்கே குளம் ரெடி பண்ணி அங்கே அங்கே வந்து ஹாஜிரா அம்மையார் வந்து அங்கே பார்த்துட்டாங்க. அப்புறமா தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக அடிச்சிச்சு. அந்த உலகமே அதில் அழியும் அழியிற முடியும் மாதிரி ரொம்ப ஃபோர்ஸாக அடிச்சிச்சு. அதனால ஹாஜிரா அம்மையார் வந்து ஜம்ஜம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஜம்ஜம்னா நில்லுன்னு அர்த்தமா. அப்படி சொன்னோடனே அது நிற்காம தான் போச்சு. அப்புறமா அவங்க வந்து குடிச்சிட்டு அவங்களோட கைப்பையில வந்து அந்த தண்ணியை ரொப்பிட்டு போயிட்டாங்க. போகும்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, எங்ககிட்ட தண்ணி தரோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு தரணும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க. அப்புறமா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க ஒய்ஃபும் அவங்களோட பையனும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்க வராங்க. வரும்போது வரும்போது அவங்க ஹாஜிரா அம்மையார் வந்து மவுத்தாயிட்டாங்கன்னு தெரியுது. அதனால அவங்க கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அப்புறமா வந்து அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து நல்லா தான் இருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியுது. அதனால வந்து அதனால அதனால அவங்க அவங்க போறாங்க. அவங்க போயிட்ட அப்புறமா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் கட்டி பிடிச்சி அவங்க பாசத்தை காட்டிக்கிறாங்க. அப்புறமா கொஞ்ச நாள் சேர்ந்ததுக்கு அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் திருப்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்ட அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு திருப்பி கனவு வருது. அந்த கனவுல வந்து அவங்களோட பையன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சாவடிக்கிற மாதிரி வருது. அது ப அப்புறம் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு கனவு வருது, இது அல்லாஹ்வோட கட்டளையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அல்லாஹ்வோட க கட்டளையா இருந்தா இது நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குன்னு சாவடிக்க போகும்போது பாறை வந்து கீழே அறுக்கிற மாதிரி கனவு வந்துச்சாம். அப்போ வந்து அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கேட்கும்போது இது அல்லாஹ்வோட கட்டளையா இருந்தா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு வெட் அறுக்கும் போது கொஞ்சம் கை வைக்கும் போது தான் அங்கே கீழே இருந்த பாறை அப்படி டக்குன்னு உடஞ்சிருச்சு, தூள் தூளாக போயிடுச்சு. அப்புறமா மேலே இருந்து ஒரு ஆடு இறங்குது. இந்த நீங்க இதுதான் அந்த ஆடு பேசுச்சா, நீங்க இதை என்னை வெட்டுங்க, அல்லாஹ் தான் என்னை அனுப்பிச்சாங்க, இதை வெட்டினாதான் நீங்க உங்க பையனை வெட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்றாங்களாம்.